சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்துல சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்து அவங்களுடைய தாய் கமலா தொடர்ந்த வழக்கு மீண்டும் 2 நீதிபதி அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்குல கடந்த மாதம் கைது செய்யப்பட்டாரு. அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாள்ல இருந்தே பலதரப்பட்ட சச்சரவுகள் அவருடைய வழக்குல தொடர்ந்து எழுந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்து அவருக்கு எதிராக பல புகார்கள் வந்துட்டு தான் இருந்தது. அதுல மிக முக்கியமாக சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்கள்ல இருந்து அவருக்கு எதிரான புகார்கள் வந்துட்டு அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வண்டியிலையும் அவருடைய வீட்டிலையும் கஞ்சா வச்சிருக்கிறதா சொல்லி அவர் மீது கஞ்சா வழக்கும் போடப்பட்டு அதனைத் தொடர்ந்து மே 12ஆம் தேதி அவர் மீது குண்டாஸ் வழக்கும் பதியப்படுது. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அவரை வந்துட்டு கோயம்புத்தூர் சிறையிலிருந்து திருச்சியிலிருந்து ஒரு புதிய புகார் வந்ததால திருச்சி சிறைக்கு அவரை கூட்டிட்டு வராங்க. அங்க கூட்டிட்டு வரும்போது அவர் பொய்யான பல தகவல்களை சொல்லி, அதாவது பெண் காவலர்கள் என்னை அடிக்கிறாங்க, என்னை வந்து வீடியோ எடுத்து கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற விதத்திலெல்லாம் நீதிபதி கிட்ட கூறி அதன் மூலமாக பல சச்சரவுகளை கிளப்பிட்டு இருந்தாரு சவுக்கு சங்கர். இப்படி தொடர்ந்து அவதூறான பல விஷயங்களை பேசி அடிக்கடி சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய பழக்கத்தை சவுக்கு சங்கர் ஒரு பொழுதுபோக்காக பார்த்துட்டு வராருன்னு தான் இன்னைக்கு பலதரப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து தற்போது இவருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர் குண்டாஸ்ல கைது செய்யப்படுறதை குறித்து அதை எதிர்த்தும் இவருடைய தாய் கமலா அவர்கள் ஆட்கொணர்வு நீதி பேராண்மை மனுவை உயர் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. அந்த மனுவை முதல் முதல்ல விசாரிச்சிருக்கக்கூடிய ஆர் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி ஆகிய 2 நீதிபதிகளுமே வந்து பாத்தீங்கன்னா மாறுபட்ட தீர்ப்பை வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த குண்டாஸ் வழக்கு அப்படிங்கிறது நிலைத்த தன்மையுடையதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்துரைக்கும் பொழுது அதற்கு ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் இந்த குண்டாஸ் வழக்கு வேணுமுனே போடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கோணத்தை எல்லாம் பார்த்தது பின்னாடி அந்த வழக்கை சவுக்கு சங்கர் மீதிலிருந்து நான் வந்து ரத்து செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. அதற்கு எதிராக ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் இதற்கு பதில் மனு தாக்குதல் அரசு தரப்புல இருந்து வரட்டும், அதுக்கப்புறம் நான் தீர்ப்பு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மாறுபட்ட தீர்ப்புக்கு பின்னாடி இந்த ஒரு வழக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு நீதிபதி அவைக்கு வந்து மாற்றப்படுது. இந்த சூழ்நிலையில இந்த வழக்கை விசாரிச்சிருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு மாறுபட்ட ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்குல ஒரு நீதிபதி தகுதி அடிப்படையில தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க, இன்னொரு நீதிபதி தமிழக அரசோட பதில் மனு தாக்குதல் வரட்டும் அதற்கப்புறமேட்டி நான் தீர்ப்பளிக்கிறேன் மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி வேறுபட்ட முடிவுகளை வந்துட்டு இரு நீதிபதிகள் கொண்ட அவை வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஆனா தற்போது அரசு தரப்புல இருந்து இந்த பதில் மனு தாக்குதல் வந்து செய்யப்பட்டிருக்கிறதால இந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இரு நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவை ஒரு முழுமையான உத்தரவா வந்து நம்மளால கருத முடியாதுன்னு சொல்லியும், சென்னை உயர்நீதிமன்ற விதிகளின்படி ஆட்கொணர்வு மனுக்களை இரு நீதிபதிகள் தான் விசாரிக்க முடியும்னு மற்றும் குண்டர் சட்டம் ரத்து செய்ய வேண்டுமானா அதிகாரிகள் வந்துட்டு பதிலளிக்க அவகாசம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவிக்கிறாரு. மேலும் இந்த ஆட்கொணர்வு வழக்கு தொடர்பாக செல்வாக்கு மிக்க 2 பேர் தன்னை அணுகியதாக கூறிய நீதிபதி சுவாமிநாதன், நியாயமாக இந்த வழக்கை விசாரிக்காம விசாரணையிலிருந்து விலகிதான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு உத்தரவை கொடுத்திருக்க கூடாது அப்படிங்கிற விதத்துல தன்னுடைய கருத்தையும் தெரிவிக்கிறாரு ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன். தொடர்ந்து ஆட்கொணர்வு மனுக்களை பொறுத்த வரைக்கும் 2 மாதங்கள்ல முடிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக பொறுப்பு தலைமை நீதிபதி உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும்னு சொல்லி தெரிவிச்சிருக்கக்கூடிய நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த வழக்கை மீண்டும் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு ஜூன் 12ஆம் தேதி மீண்டும் பட்டியலிட வேண்டும்னு சொல்லிட்டு பதிவுத்துறைக்கு உத்தரவு கொடுத்திருக்காரு. மேலும் குண்டர் சட்டத்தின் கீழே சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்து தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி தாக்கல் செஞ்ச இடையீட்டு மனு விசாரணைக்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து பாத்தீங்கன்னா தள்ளுபடியும் செய்யறாங்க. இப்ப மூணாவது நீதிபதியாக இருந்திருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய இந்த தீர்ப்பின் அடிப்படையில மீண்டும் இந்த வழக்கு 2 நீதிபதிகள் கொண்ட அவைக்கு தான் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. சவுக்கு சங்கர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இவருடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது பலதரப்பட்ட சச்சரவுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இருந்தாலுமே கூட மதுரையில இவர் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய இந்த கஞ்சா வழக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து நடைமுறையில தான் இருந்துட்டு இருக்கு. இவர் அந்த கஞ்சா வழக்குல இருந்து ஜாமீன் பெறுவதற்காக ஒரு மனுவையும் கொடுத்திருந்தாரு. திடீர்னு அந்த மனுவை இவரே வந்து பாத்தீங்கன்னா வாபஸும் வாங்கிட்டாரு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா ஹைகோர்ட்ல போயிட்டு மறுபடியும் நாங்க ஜாமீன் மனு தாக்கல் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன் சொல்லியிருந்தாங்க. இப்படி சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் சுற்றி சுற்றி இவர் மீது இருக்கக்கூடிய இந்த வழக்குக்கான காரணங்களும் ஆதாரங்களும் அதிகமாயிட்டே வரதால இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ரீதியில பார்க்கப்பட்டிருந்தாலுமே கூட ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய இந்த குண்டாஸ் வழக்கை ரத்து செய்யறதுக்கான உத்தரவை ஏன் இவ்வளவு அவசரமாக அவர் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுது. ஏன்னா இதற்கு முன்னாடி தான் சவுக்கு சங்கருக்கு எதிராக தானாக முன் வந்து இவரை பத்தி அவதூறாக பேசிய ஒரு வழக்குல அவரே வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மீது ரொம்ப ஒரு கடும் கோபத்தோடையும் கண்டிப்போடையும் நடந்துகிட்டாரு. ஆனா அதே ஜஸ்டிஸ் இன்னைக்கு சவுக்கு சங்கர் மீதான இருக்கக்கூடிய இந்த குண்டாஸ் வழக்கை ரத்து செய்வதற்கான ஆர்வம் காட்டுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க முக்கியமா பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனுக்கு 2 பேர் அழுத்தம் கொடுத்ததா கூறப்படுது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் அவர்கள் கூட இதற்கு முன்னாடி ஒரு பெட்டிஷனை வந்து பதிவாளர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. இப்படி பலதரப்பட்ட குழப்பங்களுக்கு மத்தியிலும் சச்சரவுகளுக்கு மத்தியிலும் தொடர்ந்து சவுக்கு சங்கருடைய வழக்கு அப்படியே பயணம் செஞ்சுட்டு வந்தாலுமே கூட தற்போது இந்த மூன்றாவது நீதிபதியோட இந்த உத்தரவு மீண்டும் இரு நீதிபதி அவைக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருது. இதற்கான தீர்ப்பு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் என்ன மாதிரியான உத்தரவை கொடுக்க போறாங்க, அதற்கு பிறகு சவுக்கு சங்கருடைய இந்த குண்டாஸ் வழக்கு அப்படிங்கிறது இருக்க போகுதா இல்ல அதன் மூலமாக அதை டிஸ்மிஸ் செஞ்சுட்டு இவருடைய கஞ்சா வழக்கு மற்றும் மற்ற அவதூறு வழக்குகள் வந்துட்டு தொடர்ந்து நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா கோணத்திலையும் இனி வரக்கூடிய உத்தரவுகளின் அடிப்படையில தான் பார்க்க இருக்கிறோம். ஆரம்பத்தில இருந்தே பலதரப்பட்ட பொய்களால மீண்டும் மீண்டும் சிக்கல்ல சிக்கிட்டு இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருடைய இந்த அவதூறு பேச்சு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வழக்கு விசாரணைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஒரு புறம் ஆளும் கட்சியோடைய அழுத்தத்தால தான் இவரை தொடர்ந்து முடக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர்கள் பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிட்டு வந்தாலுமே கூட முழுக்க முழுக்க அவதூறுக்கும் பேச்சுரிமைக்கும் வித்தியாசமே தெரியாம எப்படி வேணாலும் சமூக ஊடகங்களை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விதத்துல எல்லாம் பல்வேறு வகையான பேச்சுக்களை வந்துட்டு தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல சவுக்கு சங்கர் பதிவிட்டுட்டு வந்ததுதான் இவருடைய இந்த அழுத்தமான வழக்கு விசாரணைக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இவருடைய வழக்கு விசாரணையில தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சமூக வலைதளத்துக்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும் மற்றும் நெறியாளர்களையுமே A1 சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையெல்லாம் இவருடைய வழக்கு சார்ந்த சில விசாரணைகள்ல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப இறுதியாக ஜூன் 12ஆம் தேதிக்கு மீண்டும் இரு நீதிபதியை கொண்ட அவைக்கு சவுக்கு சங்கரோட வழக்கு மாற்றப்பட்டு அந்த அவையோடைய உத்தரவின் அடிப்படையில இனி அடுத்தடுத்து இவருடைய வழக்கோட நிலைகள் வந்து நகர இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரோடைய இந்த வழக்கானது எந்த வகையில விசாரிக்கப்பட்டுட்டு வருதும் அடுத்த விசாரணைக்கான உத்தரவுகள் எந்த வகையில அமைய போகுது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட நீதிமன்றம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.